உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவா வசு வருடம் தை மாதம் கன்னியாராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதினான்கு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. என்ன கன்னியா ராசி அன்பர்களே, என்னத்தை சொல்ல சொல்றீங்க சொல்லுங்க. நீங்கள் சொல்கிறத நான் அப்படியே சொல்லிடுறேன். கண்டச்சனியில் இருக்கிறீங்க, மனைவியை எச்சரிக்கையாக பார்த்துக்கங்க, அந்த அம்மா ஹெல்த்தை எச்சரிக்கையாக பார்த்துக்கங்க, மாஸ்டர் செக்கப் பண்ணுங்க. உங்களுக்கும் கண்டம்தான், உங்கள் பிள்ளைகளுக்கும் கண்டம்தான். கண்டச்சனின்னா வெறும் மனைவியை உங்களை மட்டும் பாதிக்காது, உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையும் எச்சரிக்கையாக பார்த்துக்கங்க. குறிப்பாக மனைவி, பிள்ளைகள், உங்களை, மனைவி மக்கள் உங்களை மெயினாக பார்த்துக்குங்க. பிறகு பிச்சை எடுத்தாராம் பெருமாள், அதை பிடுங்கி தின்னாராம் அனுமாருன்ற மாதிரி தானே இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே பதினஞ்சுலேருந்து ஓடிக்கிட்டு இருக்கு. வேலை ஆப்பிட்டாலும் கூலி ஆப்பிள் கூலி ஆப்பிட்டாலும் குறைச்ச கூலி தான் கொடுக்குறான். ம் அதிக வேலை குறைந்த கூலி, அப்படி தான் வண்டி ஓடுது. அதிக வேலை குறைந்த சம்பளம், அதிக வந்து மூலதனம் குறைந்த லாபம், இது வியாபாரிகளுக்கு ரைட். இப்போ இந்த மாதம் பிறக்கும்போதே ஏதோ ஒரு ஆவி, துஷ்ட ஆவி பிடிச்சி உங்களை விபத்துலேயும் கடன்லேயே மாட்டி விட பார்க்குது. ஏழுன்ற தொகையில் கடன், ஏழு லட்சம், ஏழு கோடி, எழுபது லட்சம், வாங்கு வாங்கு நம்ம நல்லா வந்துடலாம் அப்படின்னு சொல்லுது. வாங்கிடாதீங்க, மாட்டிக்குவீங்க. அடிப்படை ஜாதக பலத்தை நல்ல வாக்கு பலம் உள்ள ஜோசியர்கிட்ட காட்டி தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. ரைட். பிறகு இப்போ பலனை மட்டும் கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கொண்டே இருங்க. இந்த மாதம் பிறந்த உடனே ரெண்டு தொகை வருது. முதல் தொகை எட்டு, அடுத்தது ஐந்து. பிறகு தாயின் உடல்நலம் கெடுகிறது, தாயின் உடல்நலம் கெடுகிறது, அதனால எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். பிள்ளைகள் உடல்நலம் கெடுகிறது, மனைவியின் உடல்நலம் கெடுகிறது, உங்கள் உடல்நலம் கெடுகிறது. பிறகு முத்தான ஆறு பலன் கேளுங்க. கடந்த பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஏதோ ஒரு பக்கத்திலிருந்து பணம் வந்துகிட்டு இருக்கு. எப்படி வருதுன்னு தெரியாதானா வருது இல்லை, எடுத்து உள்ள வைங்க. பிறகு பதினஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள பிள்ளைகள் உடல்நலம் எச்சரிக்கை சாமி. அவங்களுக்கு அசிங்கம், அவமானம், மானபங்கம் வரலாம் சுவாமி. மேற்கொண்டு அவங்களுக்கு பாலியல் வன்புணர்வுகள் வரலாம் சுவாமி. இப்பெல்லாம் ஆண் பிள்ளைகளுக்கும் பெண்கள் முதிர் கன்னிகள் தராங்க சுவாமி. அப்படி பாலிமர்னு ஒரு டிவி இருக்குது, அதெல்லாம் உலகத்தில் பார்க்குறீங்களா நீங்கள்? இல்லையா? இதெல்லாம் பார்க்காமலேயே வெறும் ராசி பலனை பார்க்குறீங்களா? ஜடமாக வாழக்கூடாது. தினத்தந்தியாவது ஏதாவது ஒரு பேப்பரை டெய்லி படிங்க. நான் சொல்றதுக்கு மீறி செய்தி வருது, அப்படி வந்து அதெல்லாம் படிச்சுட்டு இங்கே வந்து பாருங்க. ரைட். பிறகு இந்த பதினஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் அசிங்கம், அவமானம், மானபங்கம், உங்க பூர்வீக வந்து சொத்துல வில்லங்கம் என்ன, ஆமா இதெல்லாம் நடக்குது. உங்களுக்கே நெஞ்சு எரிச்சல், மேல் வயிறு எரிச்சல் தாங்க முடியல. பிள்ளைகள் வந்து ஹெல்த்தை ஒழுங்கா பாருங்க. பிறகு அங்கிருந்து வாங்க. பதினேழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த காலகட்டம் உங்களுடைய புத்திசாலித்தனத்தில், சாதுரியத்தனத்தில் சில காரியங்களை சாதிக்கிறீங்க. தொழில் ரீதியாக கடன் பெறுகிறீர்கள், ஐந்துன்ற தொகை ஒன்பதுன்ற தொகையில். பிறகு அங்கிருந்து வந்தீங்கன்னா மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து இந்த மாதம் நிறைவடையக்கூடிய முடிவடையக்கூடிய பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் எங்கேயோ போய் நம்ம லாக் ஆகிட்டோமேப்பா, கடனில் லாக் ஆகிட்டோம், மீள முடியாதா மீள முடியாதா, வழக்கில் நோயில் அப்படின்ற மன சஞ்சலம், புத்தி சஞ்சலம், தொழில் சஞ்சலம், ஹெல்த் சஞ்சலம், கௌரவம் போச்சு. பிறகு நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்து ஒம்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் குடும்பத்துக்கு தேவையான அடிப்படை அரிசி பருப்பு மிளகா வாங்க காசு இல்லை. தந்தையின் உடல்நலம் கெட்டு போச்சு, அவர் போய் பார்த்துட்டு வரதுக்கு பணம் இல்லை. ஒரு பெரிய மனிதர் நீண்ட நாளாக தரேன் தரேன்றார், ஒத்த ரூபா தரல, ஒத்த ரோசா மாதிரி அவர். அதேமாதிரி ஒரு பெண் கொஞ்சம் சமுதாயத்தில் உயர்ந்த வசதி வாய்ப்புள்ள பெண் தரேன்னாங்க, அவங்களும் தரல. குடும்பத்துக்கு அடிப்படை சோறு பொங்கி போடுறதுக்கு உங்கள் வீட்டு பொம்மை குட்டி அம்மாவுக்கு பணம் இல்லை சுவாமி. அப்படிப்பட்ட நேரம் தான் நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலாம். பிறகு ஒன்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் கொஞ்சம் பணம் வருது, அதில் தான் மேனேஜ் பண்ணுறீங்க. அதோடு இந்த மாதம் முடியுது, நாலு நாள் நல்ல பணம் வருது ஒன்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள என்று கூறி, பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக பணம் வரும் நாட்களும் சந்திராஷ்டமங்களுக்கு தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து பயன்படுத்தாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக நான் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களை தருகிறேன். இந்த சந்திராஷ்டம நாட்கள் நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருக்கும் நாட்களில் எந்த புது முயற்சியும் சுப காரியங்களும் செய்யக்கூடாது. மேலும் அன்றைய தினம் சண்டை வரும், அசிங்கம் வரும், அவமானம் வரும், நோய் வரும். எச்சரிக்கையாக இருந்து இந்த நாட்களில் எந்த புது முயற்சிகளையும் புது வியாபாரங்களையும் தொடங்காமல் இருந்தால் நல்லது. தொடங்கினால் பிற்காலத்தில் அது நட்டமாகிவிடும். நான் கடந்த பத்து வருடங்களுக்கும் மேலாக உங்களுக்கு பிரதி மாதம் பணவரவு நாட்கள் தருகிறேன். அதை எப்படி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால், உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் தற்காலத்தில் கேந்திர கோணாதிபதி திசைகள் ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட பதினைந்து ஆங்கிளில் நிலைகளில் பலம் பெற்று நடந்தால் மட்டுமே தேவைக்கு அதிகமான பணம் வரும். பலவீனமாக பதினைந்து நிலைகளில் ஐந்து நிலைகளில் மட்டுமே பலம் இருந்து பத்து நிலைகளில் பலவீனம் இருந்தால் தேவைக்கு ஏற்ப மட்டுமே வரும். அது கூட இல்லை என்றால் தேவைக்கு மிக மிக குறைவாக வரும். இந்த திசை இல்லாமல் வேறு எந்த திசை உங்கள் ஜாதகத்தில் நடந்தாலும். நன்றி, வணக்கம். இந்த மாதத்தில் சொல்லப்பட்ட ராசி பலன்கள் பலிக்கவில்லை என்று காலங்காலமாக புலம்புவதை விட நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதற்கான யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா, தகுதி இருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டு வந்து இந்த மாத ராசி பலன்களை பார்த்தால் எந்த மாதத்திலும் நீங்கள் நினைத்தது நடக்குமா நடக்காதா என்பதை உங்கள் ஜாதகத்தில் இருப்பதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதனால் உங்கள் புலம்பலை தவிர்க்கலாம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact
Jothida Sathguruji Mehro Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact nine nine five two nine five nine nine six two, nine eight four zero nine five seven six one two.
Website W W W dot Sri Mehru dot org.